Hi my dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் a love so romantic இந்த ட்ராமாவை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோவோட வேலையாளிகள் எல்லோரும் ஹீரோவை தேடிட்டு இருக்காங்க. ராத்திரி முழுக்க முதலாளியை நம்ம தேடணும், காணவே காணுமே, இந்த காடையே நம்ம அலசி பார்த்தாச்சு, ஆனால் நம்ம முதலாளி மட்டும் நமக்கு இன்னும் கிடைக்கவே இல்லையே, அவர் எங்கே தான் போனாரோ அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்நேரம் காட்டுக்குள்ளேருந்து ஹீரோவும் ஹீரோயினும் வெளியில் வராங்க. ஹீரோவை பார்த்த ஹீரோவோட வேலையாளியும், முதலாளி நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் பத்திரமா இருந்தீங்களா நேற்றுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். அதுக்கு ஹீரோவும் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஹீரோவும் வண்டியில் வந்துட்டுருக்காங்க. அப்போது ஹீரோவும் புக்கு படிச்சுட்டே வந்துட்டுருக்கான். ஹீரோவை பார்த்த ஹீரோயினும், இவரை பார்க்கும் போதெல்லாம் ஏன் நம்ம மனசு துடிச்சிட்டே இருக்குது, நம்ம ஹார்ட் பீட் வேகமாக அடிக்கிட்டே அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசிகிட்டு இருக்கா. அதை கேட்ட ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்தில் வந்து, நீ இப்படி என்னை தொடுறதுக்காக சாக்கு சொல்லாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தோளில் சாஞ்சி எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்னு சொல்லி படுத்துக்கிறான். ஹீரோயினும் ஐயோ முதலாளி என்னை விடுங்க அப்படின்னு கூச்சப்பட்டுட்டு இருக்கா. ஆ இங்கே படுக்க முடியல, நான் அங்கே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட மடியில் போயிட்டு சௌரியமாக படுத்துக்கிறான். அதை பார்த்தா ஹீரோயினும் ரொம்ப ரொம்ப வெக்கப்பட்டுட்டு இருக்கா, முதலாளி ஹிஹின்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இதெல்லாம் உண்மை இல்லை, ஹீரோயினுக்கு வந்த கனவுன்னு. அப்போது ஹீரோவும், நான் உன்னை எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ என்னடானா பல்ல கட்டிகிட்டே தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை முதலாளி, நான் ஒரு நல்ல கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. அப்போது ஹீரோவும் ஹீரோயினோட காது பக்கத்தில் வந்துட்டு, அப்படியா இப்போ இறங்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு, பல்ல கட்டாமல் இறங்கி தொலைன்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறான். ஹீரோ போனதுக்கப்புறம் ஹீரோயினும், எனக்கு என்னதான் ஆச்சு, முதலாளி பக்கத்தில் வரும்போதெல்லாம் ஏன் நம்ம மனசு வேகமாக துடிக்குது, ஒருவேளை நமக்கு காய்ச்சல் ஏதாவது வந்துருச்சா, நீ என் உடம்புக்கு ஏதாவது ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசிகிட்டு இருக்கா. அப்போ முதலாளியோட வேலையாளி யான்சியும், உள்ளே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரமாக இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். ஆ அதோ இறங்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவசர அவசரமாக இறங்கி அங்கேருந்து ஓடிட்டுறா. இறங்கி வரும்போது கூட ஹீரோயின் அவளுடைய நெஞ்சு மேலே கையை வச்சுட்டு, என்னோட இதயத்துக்கு என்னதான் ஆச்சு, ஒருவேளை அங்கே மதுபானம் குடிச்சதுனால தான் இப்படி இருக்குதா, ஒருவேளை அவங்க நம்ம சாப்பாட்டில் விஷம் எதுவும் கலந்துருப்பாங்களோ, நாம் இவரு கூட வெளியில் போனதே தப்பு, நாம பாட்டுக்கு சகாய் கூட வெளியில போகிறதா தானே இருந்தது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கோவமாக பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் சின்ன முதலாளியோட ஞாபகமே ஹீரோயினுக்கு வருது. ஐயோ நாம அவனை மறந்தே போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட வேலையாளிக்கிட்ட, இங்கே பாரு நான் ஒரு முக்கியமான வேலையை போகிறேன், முதலாளி கூப்பிட்டாருன்னா நான் நான் வெளியில் போயிட்டேன்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து சகாயை மீட் பண்ணுறதுக்காக வேகமாக அங்கேருந்து குடுக்குடுன்னு ஓடுறா. ஹீரோயின் இப்படி ஓட்டுறதை பார்த்த இந்த வேலையாளி அன்சையும், இவ ஒரு கிறுக்கி அப்பப்போ இப்படி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டுறான். இந்த பக்கம் ஹீரோயினும் சின்ன முதலாளி வெயிட் பண்ணுற இடத்துக்கு ஓடி வரா. அங்கே சின்ன முதலாளியோட வேலையாளி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு, ஏன் நான் உன்கிட்ட நேற்று அவர்கிட்ட சொல்ல சொன்னேன்ல, சகாய்கிட்ட சொல்ல சொன்னேன்ல, அதை போயிட்டு சொன்னியா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, நீலாம் என்கிட்ட பேசாத, நீ இப்படி எனக்கு உருப்படியாக எதுவுமே சொல்லாமல் அவங்கக்கிட்ட போய் சொல்லுன்னா நான் எவங்ககிட்ட போயிட்டு சொல்கிறது? உனக்காக நான் அந்த சகாய்கிட்ட சொல்லணும்னு எவ்வளோ நேரம் காத்திருந்தேன் தெரியுமா? ராத்திரி முழுக்க தூங்காமல் முக்கியமான வேலையெல்லாம் செய்யாமல் நான் காத்திருந்தேன். ஆனால் உன்னுடைய சகாய் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் கோவமாக சொல்கிறான். ஏன் உனக்கு அவர் தெரியாதா? அன்னைக்கு கூட நம்ம பார்த்தோம்ல, அவரு தான் சின்ன முதலாளிக்கு கீழே வேலை செய்கிறாருல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, சின்ன முதலாளிக்கு கீழே வேலை செய்கிறாரா? சரி நீ லூசு மாதிரி என்னத்தையா பெணாத்தாத, நான் போகிறேன் இங்கேருந்து, எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பிடுறான். ஹீரோயினும் போய்கிட்டு இருக்கிறவனே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா, என்ன இவன் இப்படி கோவப்பட்டுட்டு போகிறான்ட்டு. இங்கே இந்த வேலையாலையும் தூரமாக வந்து நின்றுட்டு சின்ன முதலாளிக்கு கீழே வேலை செய்கிறவன், சின்ன முதலாளிக்கு கீழே வேலை செய்கிறவன் சொல்கிறா. சின்ன முதலாளிக்கு கீழே வேலை செய்கிறவனே நான் தான், இவன் என்ன சொல்கிறா பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவனு கிளம்பி போயிடுறான். இந்த பக்கம் பணிப்பெண்கள் எல்லாரும் கூட்டமாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அதுலேருந்த ஒரு பொண்ணும், என்ன சொல்கிறீங்க, அப்போ இவ உண்மையாகவே முதலாளி கூட நேத்திக்கு ஒன்றா இருந்திருப்பாளா? இவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணியிருப்பாங்களா? அவங்க ரெண்டு பேரும் துணியெல்லாம் அழுக்காக இருந்தது அப்படி இப்படின்னு இவளுங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அளந்து விட்டுட்டு இருக்காளுங்க. அப்போ அந்த குண்டக்காவும், என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா? கொஞ்சம் கூட அவளுக்கு வெக்கமாகவே இருக்காதா? அவங்க ரெண்டு பேரும் உண்மையிலே தப்பு பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. அந்நேரம் அங்கே ஹீரோயினும் தலையை சொரிஞ்சிட்டே சின்ன முதலாளியை பற்றி யோசிச்சுட்டே நடந்து வந்துட்டு இருக்கா. ஒரு வேளை நாம் அவனை பார்க்க போகாததுனால அவன் நம்மக்கிட்ட கோச்சிக்கிறானா, நம்மளை பார்க்க வர மாட்டானா இனிமே அப்படின்னு சொல்லி அவள் தனக்கு தானே பேசிகிட்டே நடந்து வந்துட்டு இருக்கா. அப்போது அங்கே குண்டக்காவும் வேகமாக வந்துடுறாங்க. அம்மா நீ நேற்றுக்கு எங்கடி போன, முதலாளி கூட என்னடி பண்ண அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அப்போது ஹீரோயினும், நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் எந்த தப்புமே பண்ணலையே, நேற்றுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போயிருந்தோம், கோயிலுக்கு போகணும், அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கூடாரத்தில் தங்கியிருந்தோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது, எதே ஒரே கூடாரத்தில் தங்குனியா, ஒன்றும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டக்காவும் ஹீரோயின் அடிக்கிறதுக்கு பாயிறாங்க. ஹீரோயினும் இதுக்கு மேலே நின்னா வேலைக்காகாது, பாஞ்சி ஓடிட வேண்டியதுன்னு சொல்லிட்டு அங் அங்கேருந்து சலக்கு சலக்குன்னு ஓடி போயிடுறா. ஹீரோயின் ஓடுறதை பார்த்த எல்லாரும் ஹீரோயின் பின்னாடியே ஓடுறாங்க. ஹீரோயினும் அதுக்கப்புறம் ஒரு பாறைக்கு பின்னாடி போய் நின்று ஒளிஞ்சிக்கிறா. இவங்கெல்லாம் எதுக்கு இப்படி பண்ணுறாங்க, நாம் அப்படி என்ன பண்ணிட்டோன்னு இவளுங்க நம்மளை துரத்துறானுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கு ஆப்போசிட் சைடில் இன்னொரு பணிப்பெண் பாட்டியை கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி இப்போ நம்மளை பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடும், நம்மளை வானர்னு கூப்பிடுவாங்க, அப்புறம் இவங்களுக்கெல்லாம் எல்லாமே தெரிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து வேறு திசையை நோக்கி ஓடுறா. அப்போ இன்னொரு பொண்ணு வந்து சொல்கிறா, சின்ன முதலாளி வந்துட்டு இருக்காரு, சீக்கிரமாக இங்கேருந்து கலைஞ்சி போங்க அப்படின்னு. அப்போ எல்லாரும் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் தனித்தனியாக போய் நின்றுக்கிட்டு ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பாறையை துடைக்கிறாங்களாம், இன்னொருத்தவங்க செடியோட இலையை துடைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க புல்லை துடைக்கிறாங்கன்னு துடைச்சல் வேலையாக இருக்குது. அந்நேரம் அங்கே சின்ன முதலாளி ரொம்ப ரொம்ப சோகமாக நடந்து வந்துட்டுருக்காரு. இவளுங்கெல்லாம் பண்ணுற வேலையை பார்த்துட்டு என்ன இவளுங்க லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காளுங்க அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கான். அப்போது ஹீரோயினும் அவளுங்க கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு செடியை தூக்க முடியாமல் தூக்கிக்கிட்டு அங்கேருந்து மெதுவாக நடந்து போய்கிட்டு இருக்கா. அதை சின்ன முதலாளியும் கவனிச்சுட்டு, ஓ நீ தானா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவளுங்க கண்ணில் பற்றக்கூடாதுன்னு வேகமாக போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க.
இவளுங்க எல்லாருமே அவளை சும்மா விடக்கூடாது, அவளை கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும்னு சொல்லி ஹீரோயினை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ சின்ன முதலாளியும் நீ இங்கே வா, அவளுங்க உன்னை பாத்திர போகிறாளுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்தவங்க எல்லாரும் ஹீரோயினை தேடி வெளியில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சின்ன முதலாளியும் ஹீரோயினும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சின்ன முதலாளியும் இங்கே என்ன பிரச்சனை, எதனால அவங்க உன்னை தேடுறாங்க, நீ எதுக்காக அவங்கள பார்த்து பயந்து ஓடுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது ஒரு பெரிய கதை, அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியும், நீ நேற்றுக்கு எனக்காக ரொம்ப நேரம் காத்து நின்னியா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, ஆமாம் நான் ரொம்ப நேரம் உனக்காக காத்திருந்தேன், ஆனால் உன்னை தான் காணவே காணோம், ஆனால் நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக நீ கொடுத்த வார்த்தையை காப்பாற்றியே ஆகணும், புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது ஹீரோயினும் சரி, ஆனால் நான் உன் கூட வரணுங்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக கிளம்பி வந்தேன், எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத வேலை வந்துடுச்சு, அதனால தான் என்னால் உன் கூட வெளியில் வர முடியலை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது, அப்படியா, சரி இப்போது உனக்கு ஓகேவா, இப்போ நீ ஃப்ரீயாக இருந்தால் நம்ம வெளியே போய் சுற்றலாமா அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி கேட்குறாரு. அதை கேட்ட ஹீரோயினும் ஜர்க் ஆகுறா. என்ன சொல்கிற, இப்போவே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சி பார்க்குறா. நம்ம இப்போதைக்கு போனோன்னா நம்மளை எப்படியும் அந்த நெடுமாற நெட்டக்கொக்கு நம்மளை நிறையவே பிளாக்மெயில் பண்ணுவான், இவன் வேற ஆசைப்படுறான், இப்போ என்ன பண்ணுறது, நம்ம தம்பியோட சிகிச்சைக்கும் அந்த நெடுமாற நெட்டக்கொக்கு தான் பைசா கொடுக்குது, நமக்கு வேலை செய்கிற சம்பளத்தையும் அந்த கொக்கு தான் கொடுக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் யோசிச்சுட்டு, ஆ பரவாயில்ல சம்பளம் கொடுத்தா என்ன, அவனுக்கு என்ன ரெண்டு கொம்பா இருக்குது, இன்னைக்கு லீவு எடுத்தே ஆகணும், லீவு போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சரி வாங்க இப்போவே நம்ம வெளியில் போகலாம், உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சகாய் கூட கை கோர்த்துட்டு அங்கேருந்து வெளியில் ஓடிடுறா. இந்த பக்கம் ஹீரோவும் தனியாக உட்காந்துருந்து புக்கு படிச்சுட்டு இருக்கான். அப்போ ஹீரோவோட வேலையாலையும் ஹீரோ கிட்ட போயிட்டு, முதலாளி நீங்கள் ரொம்ப களைப்பாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நேற்றுக்கு கொஞ்சம் களைப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கேட்குறான். ஹீரோயின் எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஹீரோயின் எங்கே போயிட்டானே தெரில முதலாளி, அவளை ரொம்ப நேரமாக ஆளை காணோம், எங்கேயோ போயிட்டா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க முதலாளி நான் உங்களுக்காக டீ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டீ ஊற்றிட்டு இருக்கான். அப்போது ஹீரோவும் நேற்றுக்கு அவளும் ரொம்ப ரொம்ப பாவம் தான், அவள் தான் ரொம்ப ரொம்ப களைச்சி போயிட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லும்போது டீ ஊற்றிட்டு இருந்தவனும் கெக்க பெக்கேன்னு சிரிக்கிறான். அப்போது டீயும் கீழே கொட்டிடுது. அதை பார்த்த ஹீரோவும் என்னாச்சு ஏன் ஷாக் ஆகுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை முதலாளி நேற்றுக்கு ராத்திரி நீங்களும் உங்களுடைய பணிப்பெண்ணாக இருக்கிற சூஷியானும் ரொம்ப ரொம்ப களைச்சி போயிட்டீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஈக்கு வச்சுட்டு கேட்குறான். அதை கேட்ட ஹீரோவும், எதை நீ என்ன சொல்கிற, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, தப்பாக எதுவும் நினைக்கக்கூடாது சரியா, சீக்கிரமாக நீ இங்கேருந்து வெளியே போ, எதுக்காக நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கொஞ்சம் கோவமாக பேசிகிட்டு இருக்கான். அதுக்கு அந்த வேலையாளி யான்சையும் சிரிச்சுக்கிட்டே, முதலாளி நமக்கே ஜகா கொடுக்க பார்க்குறாரு வரேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே அங்கேருந்து கிளம்புறான். அப்போது ஹீரோவும் ஒரு நிமிஷம் நில்லு, சீக்கிரமாக நீ போயிட்டு குதிரையை எடுத்துகிட்டு வா, நான் கொஞ்சம் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோவோட வேலையாள் யான்சையும் வைத்தியரை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க.
வைத்தியரும் ஹீரோவை செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோவும் எனக்கு அதிகமாக கெட்ட கனவு வருது, என்னால் நிம்மதியாக தூங்கவே முடியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். அதை கேட்ட வைத்தியரும் என்ன சொல்கிறீங்க, கொஞ்ச நாள் வராமல் இருந்ததுல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் வீட்டு வைத்தியர் கொடுத்த மருந்து கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தது, கொஞ்ச நாள் கனவு வராமல் தான் இருந்தது, ஆனால் நேற்றுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல, என்னால் சரியாக தூங்கவே முடியலை அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லும்போது அதை கேட்ட வைத்தியரும் அப்படியா, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே, நீ நேற்றுக்கு மதுபானம் குடிச்சியா, மதுபானங்கள் குடித்தா மருந்து வேலை செய்யாது, அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்க, என்கிட்ட புது மருந்துகள் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி மருத்துவர் கேட்கும்போது, இல்லை நான் இப்போ என்னுடைய நோய் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். என்னுடைய பாட்டி சொன்னாங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னுடைய வீட்டில் தீ பற்றிக்கிச்சான், அந்த தீயில எங்கள் அம்மா மாட்டி கொடூரமாக இறந்து போயிட்டாங்களாம். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் என் உடம்பு ரொம்பவே முடியாமல் போயிடுச்சான். அதுக்கப்புறம் எனக்கு அதை பற்றின ஞாபகங்கள் எதுவுமே வரல. திடீர்னு எனக்கு ஒரு ஆள் கனவுல வந்து இங்கே வராத, இங்கேருந்து போ போன்னு சொல்கிற மாதிரி ஒரு கனவு வருது. அது என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ சொல்கிறதெல்லாம் கேட்ட வைத்தியரும் வேக வேகமாக ஒரு மருந்து எழுதி கொடுக்குறாரு. உனக்கு மறுபடியும் அந்த கனவு வந்து உன்னை தொல்லை பண்ணுச்சு அப்படின்னா நீ இந்த மருந்து எடுத்துக்கலாம். ஒருவேளை உன்னுடைய பழைய விஷயங்கள்லாம் உனக்கு ஞாபகம் வர்றதுக்காகத்தான் அந்த மாதிரி கனவுகள்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். அதனால் நீ கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. கட் பண்ணால் நல்லா ராத்திரி ஆகிடுது. ஹீரோவும் ஹீரோயினும் சந்தைக்கு வந்திருக்காங்க. அப்போது அங்கே ஒரு ஆள் மிட்டாய் விற்றுட்டு போயிட்டு இருக்காரு. அதை பார்த்த ஹீரோயினும் சகாய் நான் உனக்கு ஒரு மிட்டாய் வாங்கி தரட்டான்னு சொல்லிட்டு மிட்டாய் வாங்கிட்டு வரா. ரெண்டெண்ணம் வாங்கிட்டு வந்து அதை சகாய் கிட்ட உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோன்னு சொல்கிறா. அப்போ சகாயும் ஒன்று எடுக்க போகும்போது இதுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்குறா. அதை பார்த்த சகாயும் எனக்கு இது வேண்டாம், இது பிடிக்காது, நான் அதை சாப்பிட்றேன்னு சொல்லி அதை எடுக்க போகும்போது இதுவா அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. உடனே சகாயும் எனக்கு வயிறு சரியில்லை, எனக்கு இனிப்புலாம் பிடிக்காது, அதனால நீ ஏன் சாப்பிடுன்னு சொன்னது ஹீரோயின் அதை சாப்பிட்றா. அதை பார்த்து சகாய் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கேருந்து வெளியில் வராங்க. அப்போது ஹீரோயினும் நான் உனக்காக தான் எல்லாமே வாங்கி கொடுக்கணும், உன்னை தான் வெளியில் கூட்டிகிட்டு வந்து சந்தோஷப்படுத்தணும்னு நினச்சேன், ஆனால் எல்லா சாப்பாடையும் நானே சாப்பிட்டுட்டேன், உனக்கு எதுவுமே பிடிக்கலன்னு நீ சொல்லிட்ட, சந்தையில் வாங்கின இனிப்பு மிட்டாய் கூட உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்ட, அதனால அதையுமே நானே சாப்பிட்டுட்டேன், எல்லாத்தையும் வாங்கி நானே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கா. அதுக்கு சின்ன முதலாளியும் அதெல்லாம் நீ ஏன் அப்படி நினைக்கிற, நாம நல்ல நண்பர்கள் தானே, அதனால நீ எனக்கு வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுக்கலனாலும் நான் அதை பற்றி எதுவுமே நினைக்க மாட்டேன், எனக்கு உன் கூட வெளியில் வந்ததே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் சுற்றினாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சாப்பிட்லனாலும் நான் எப்போவுமே தெம்பாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொல்லிட்டு இருக்காரு. அப்போது ஹீரோயினும் அப்படியா, அப்போ சரி வா நாம எங்கேயாவது போய் நாடகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நாடகம் பார்க்கறதுக்காக சின்ன முதலாளி அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாடகம் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
அப்போது அந்த நாடகத்தில் ஒரு முதலாளியும் இன்னொரு தொழிலாளியும் அப்படி ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி கதை வருது. அதில் அந்த பணிப்பெண்ணும் எனக்கு அவரை எதுக்காக பிடிச்சிருக்குன்னே தெரியல, அவர் என் பக்கத்தில் வந்தார்னாலே என்னுடைய மனசு படபடன்னு அடிச்சுக்குது, அவரை நினச்சாலே என்னுடைய மனசு ரொம்ப துடிக்குது, அவரை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, அவரை விட்டுட்டு விலகவே தோணலை அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஹீரோயினுக்கும் ஹீரோவை பார்க்கும்போது ஹீரோயினுக்குள்ளே உள்ள ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்கும்ல, அதெல்லாம் ஹீரோயின் நினச்சி பார்க்குறா. ஒருவேளை நமக்கும் காதல் வந்துருச்சா, அதுவும் நம்ம முதலாளி மேலேயே நமக்கு காதல் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் யோசிச்சு பார்த்துட்ருக்கா. ஹீரோயினும் சின்ன முதலாளியும் நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போது சின்ன முதலாளியும் இந்தா நான் உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னி மாதிரி இருக்கிற ஒரு பொம்மையை வாங்கி கொடுக்குறாரு. அதை ஹீரோயினும் வாங்கிட்டு நடந்து வந்துட்டுருக்கா. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா, யாராவது காதலிக்கிறவங்க ரெண்டு பேர் பக்கத்தில் வந்தாங்கன்னா அவங்களுடைய இதய துடிப்பு அதிகமாயிடுமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து சின்ன முதலாளிகிட்ட கேட்கும்போது, ஆமாம் அது உண்மைதானே, காதலிக்கிறவங்க கண்ணு முன்னாடி வந்தால் இதய துடிப்பு அதிகமாகும், அதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொல்லிட்டு இருக்காரு. அதை ஹீரோயினும் நெசமாவா அப்படின்னு கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. இந்த பக்கம் ஹீரோவும் ஹீரோவோட வேலையாளி யான்சையும் பேசிட்டு இருக்காங்க. முதலாளி, நீங்கள் பாட்டிக்கு மருந்து கொடுக்கறதுக்காக ஒரு பொண்ணை வச்சிங்கல்ல, அந்த பொண்ணு இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை முதலாளி, அவள் எங்கே போயிட்டானே தெரியல, ஒருவேளை அவள் பிரச்சனையில் எதுலேயும் மாட்டியிருப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஹீரோவும் அவள் எங்கேயா போயிட்டு வருவா, எங்கேயா திருடிட்டு ஏதாவது எடுத்துகிட்டு வருவா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். இல்லை முதலாளி, எனக்கு என்னவோ இது சரியாக படலை, வேணா நம்ம வேற யாரையாவது வச்சு அந்த பொண்ணை தேடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் அவள் எங்கேயும் போக மாட்டா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளே வருவா பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோவும் அதை அசால்ட்டாக விட்டுறான். கட் பண்ணால் ஹீரோவும் ஹீரோவோட வேலையாளி யான்சையும் ஹீரோயினை தங்க வச்ச ரூமுக்கு முன்னாடி வந்து நின்று கத்திட்டு இருக்காங்க. ஹீரோயினை வெளியே வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது உள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் ஐயோ இப்போ யார் வந்து கதவு தட்டுறாங்கன்னு தெரியலையே, இப்போ அவங்க உள்ளே வந்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடுமே, இப்போ என்ன பண்ணுறது, அவள் வேற இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த வேலையாளி யான்சியும் கதவு திறந்துட்டு உள்ளே வரும்போது மேலேருந்து தண்ணி சிந்தி அந்த டப்பா யான்சியோட தலையிலேயே விழுது. அப்போது அந்த வேலையாளி யான்சியும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் வேற ஒரு காரணமாக தான் அப்படின்னு சொல்லி அந்த குண்டக்கா சொல்கிறாங்க. அந்நேரம் அங்கே ஹீரோவும் உள்ளே வந்துடுறான். ரொம்பவே கோவமாக ஹீரோவும் உள்ளே வந்துட்டு, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க, அவள் வரும்போது அவள் தலையில் அது விழணுங்கிறதுக்காக தானே இப்படி வச்சிங்க, இது என்னுடைய வீடு, அவள் இங்கே தங்குறதுனால நீங்கள் அவளை எதுவும் பண்ணக்கூடாது, என் வீட்டில் இந்த மாதிரி செயலெல்லாம் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன், ஷூஷியான் உங்கள் யாரையுமே எதுவும் பண்ண மாட்டா, அப்படி இருக்கும்போது அவளுக்காக ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிட்டு அவனோட வேலையாளிக்கிட்ட, இங்கே பாரு, இவங்க எல்லாரோடைய மாத சம்பளத்துலேயும் பாதியை கட் பண்ணிடு, இவங்களுக்கு இந்த மாதம் கம்மியான சம்பளம் மட்டும்தான் கொடுக்கணும், அடுத்த தண்டனை இவங்க எல்லாரையும் தலைவர்கிட்ட கொண்டு போய் விட்டுரு, அவரே இவங்களை எல்லாரையும் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கோவமாக கிளம்பிடுறான். ஹீரோ வெளியே போனதுக்கப்புறம் குண்டக்காவும், இங்கே பாரு, உன்னால தான் இவ்வளோ பிரச்சனையும், உன் யோசனையை கேட்டது தான் இப்போ எங்களுக்கே பெரிய ஆபத்தாக ஆகிடுச்சு, இப்போ பாரு எனக்கு பிடிச்ச அவரே என்கிட்ட சண்டை போட்டுட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குண்டக்கா கோச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. வெளியில் வந்த ஹீரோவும் அவனோட வேலையாளிக்கிட்ட, நீ போய் உன்னோட ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோ, ஈரமாகிடுச்சுல்ல, இந்த பனியில் உனக்கு ரொம்பவே குளிரும், நான் கொஞ்ச நேரம் தனியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நானும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனுடைய வேலையாளியை அனுப்பி வைக்கிறான். கட் பண்ணால் இந்த பக்கம் ஹீரோயினையும் சின்ன முதலாளியும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஓட்டுக்கு மேலே உட்காந்துருக்காங்க. அப்போது ஹீரோயினும் என்னத்தையோ யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கா. அப்போது சின்ன முதலாளியும், நீ எதுக்காக இப்படி உட்காந்துட்டு இருக்க, நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீ ரொம்பவே அமைதியாக இருக்க, எதையோ தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்க, எதனால் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை சும்மா தான், நான் என் தம்பியை பற்றி தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு ஹீரோவும் ஹீரோயினும் குதிரை வண்டியில் வரும்போது ஹீரோ வந்து ஹீரோயின் பக்கத்தில் போயிட்டு கீழே இறங்க சொல்லியிருப்பான்ல, அதை ஹீரோயின் இப்போ நினச்சி பார்த்துட்டு இப்போ நம்ம சகாய் பக்கத்தில் நெருங்கி போகலாம், அதே மாதிரி நமக்கு ஹார்ட் பீட் வேகமாக துடிக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சின்ன முதலாளியே ரொம்ப பக்கத்தில் நெருங்கி போகிறா. என்னதான் ஹீரோயின் சகாய் பக்கத்தில் போயிட்டு அந்த கண்ணு இந்த கண்ணுன்னு மாற்றி மாற்றி நெருங்கி போய் உத்து உத்து பார்த்தாலும் ஹீரோயினுக்கு கொஞ்சம் கூட ஹார்ட் பீட் அதிகமாகவே இல்லை. அப்போது சின்ன முதலாளியும், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன், எங்கள் அண்ணன் வந்து எனக்கு ஒரு பொருள் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சின்ன முதலாளிக்கு ஏதோ ஒரு கீ செயின் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பார்ல, அதை பற்றி பேசுறதுக்காக வராரு. அப்போது ஹீரோயினும், இல்லை எனக்கு இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப களைப்பாக இருக்குது, நான் இப்போ வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்படியா உனக்கு களைப்பாக இருக்கா, அப்போ சரி நீ போயிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளியும் சொல்கிறாரு. அப்போது ஹீரோயினும் மனசுக்குள்ளேயே சகாய் கிட்ட நெருங்கி போகும்போது என் மனசு ஏன் அப்படி துடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறா. ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஹீரோ நடந்து வந்துட்டு இருக்கான். அதை பார்த்த சின்ன முதலாளியும், ஐயையோ என்னுடைய சின்ன முதலாளி வராரு, அவர் மட்டும் என்னை பார்த்தாருன்னா என்கிட்ட கோவப்படுவார், அவர்லாம் முன்ன மாதிரி என்கிட்ட இப்போல்லாம் பேசுகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹீரோயின் கிட்ட தான் சின்ன முதலாளி இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அப்படி பண்ணுறாரு. அதை பார்த்து ஹீரோயினும், என்ன சொல்கிறீங்க, நிஜமாவே உங்ககிட்டயும் கோவப்படுவாரா, அவர் என்கிட்டயும் அந்த மாதிரி தான் பண்ணுவார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பேசுகிறா. நான் உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொல்லும்போது, நானும் உண்மையாக தான் சொல்கிறேன், சரி நீ இதோ இந்த பொம்மையை வச்சுக்கோ, நான் போயிட்டு அவரை சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அந்த பொம்மையை சின்ன முதலாளி கையில் கொடுத்துட்டு ஹீரோவை பார்க்குறதுக்காக அங்கேருந்து ஓடுறா. ஹீரோ கிட்ட போயிட்டு, முதலாளி இந்த மாதிரி ஜாகிங் போனால் சூப்பராக இருக்கும் தெரியுமா, ராத்திரி இந்த மாதிரி ஜாகிங் ஓடினா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதை பார்த்த ஹீரோவும், ஆமாம் நீ யாருக்கிட்ட பேசிட்டு வர, ஆமாம் அதோ அவன் யார் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்குறான். அந்த நேரம் பார்த்து சின்ன முதலாளியும் நம்ம அண்ணங்கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து தெரிச்சு ஓடுறாரு. ஆமாம் ஏ அவன் யாருடி, அவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் பொசசிவ் ஆகுறான். உடனே ஹீரோயினும், ஐயோ அது பூச்சாண்டி முதலாளி, அங்கே போகாதீங்க அவன் கடிச்சு வச்சிருவான்னு சொல்லி பயன்படுத்துறா.
இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயினும் தெரியாமல் ஹீரோவை பிடிச்சி தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுட்றா. ஹீரோ தண்ணிக்குள்ளே விழுந்ததை அந்த வழியாக போய்கிட்டு இருந்த பனிப்பெண் அதை பார்த்துட்றா. பார்த்துட்டு ஷாக் ஆகுறா, என்ன இவ இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹீரோவும் ரொம்பவே கோவமாக வெளியில் வரான். ஆமாம் நீ உண்மையை சொல்லு, அவன் யார், அவன் எந்த ஊருக்காரன், அவன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே விசாரிக்கிறான். ஹீரோயினும் அவன் என்னோட நண்பன் முதலாளி, உங்களை பார்த்தா அவனுக்கு பயமாக இருக்குதான், அதனால தான் அவன் போயிட்டான், ஆனால் அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்கிறா ஹீரோயின். நண்பனா எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது, அவன் உங்ககிட்ட வேலையை கற்றுக்கிறதுக்காக வந்தானா, அவன் ஒரு பயிற்சியாளனா, உங்ககிட்ட தான் வேலை கற்றுக்கிறானா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது, எதே பயிற்சியாளனா, அவன் பயிற்சியாளன்னு உன்கிட்ட வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி வச்சிருக்கான், நீ அதை நம்பியிருக்க, அவன் பயிற்சியாளன்னு உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கோவமாக கேட்குறான். எனக்கு தெரியல முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் தலையை தொங்க போட்டுக்கிறா. உடனே ஹீரோவும், இந்த வீட்டில் ஒரு நட்பு ஏற்படுதா, அவன் யாருன்னே தெரியாமல் நீ அவன்கிட்ட நட்பு பாராட்டிட்டு இருக்க, ராத்திரியெல்லாம் நீ அவன் கூட தான் சுத்துறியா, எவனோ ஒருத்தனை நல்லவன் நம்பிக்கிட்டு நீ அவன் கூட தான் சுத்துறியா, அவனை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீ என்ன பிடிச்சி தண்ணிக்குள்ளே தள்ளி விடுற, நீ ரொம்பவே எல்லை மீறி போற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பொசசிவ்ல கத்திட்டு கிடக்குறான். இப்படி ஹீரோ ரொம்பவே கோவமாக பேசிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு தும்மல் வந்துடுது. உடனே ஹீரோயினும் அவளுடைய ட்ரெஸ்ஸை கலத்தி போட்டிருப்பாள் ஹீரோ காப்பாற்ற போகணும்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து ஹீரோ மேலே மூடி விட்டுட்டு ஹீரோவோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிறா. ஹீரோயின் அப்படி ஹீரோ மேலே பாசமாக இருக்கிறத பார்த்த ஹீரோ ஹீரோயினை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயினும் ஐயோ பாவம் குளிருது போல இருக்கு அப்படின்னு சொல்லி இறுக்கமாக கையை பிடிச்சிட்டு இருக்கா. ஹீரோவும் கையையும் பார்க்குறான், ஹீரோயின் மூஞ்சியும் பார்க்குறான், மாறி மாறி பார்த்துட்டு இருக்கான். அந்நேரம் அங்கே ஹீரோவோட வேலையாளி யான்சே வந்துடுறான். முதலாளி என்னாச்சு, உங்களுடைய ட்ரெஸ் ஏன் இப்படி ஈரமாக இருக்கு முதலாளி அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினும் ஐயோ இவன் வேற வந்துட்டானான்னு சொல்லிட்டு அவளுடைய ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறா. ஹீரோவும் ஓடிட்டு இருக்கிற ஹீரோயினை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்கானே தவிர அவனோட வேலையாளியை கண்டுக்கவே இல்லை. வேகமாக ஓடிட்டு இருந்த ஹீரோயினும் அவளுடைய ரூம்குள்ளே போயிட்டு கதவு பூட்டிட்டு அவளுடைய நெஞ்சு மேலே கை வச்சுட்டு, என்னுடைய இதயம் ஏன் இவ்வளோ வேகமாக துடிக்குது, எனக்கு ஒருவேளை அந்த சிடுமூஞ்சி மேலே காதல் வந்துருச்சா, ஐயோ இது பெரிய தப்பாச்சே அப்படின்னு சொல்லி வாயில கை வச்சுட்டு இருக்கா. இந்த பக்கம் அந்த குண்டக்கா கிட்ட அந்த பனிப்பெண் வந்து சொல்லிடுறா, ஹீரோயின் வந்து முதலாளியை தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்ட அந்த குண்டக்காவும், என்னடி சொல்கிற, அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அவள் என்னோட முதலாளியை தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுருப்பா, அவள் ஏன் இப்படி பண்ணுறா, அவள் பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. கட் பண்ணால் நல்லா விடிஞ்சிடுது. இந்த பக்கம் சின்ன முதலாளியை காட்டுறாங்க. சின்ன முதலாளியும் படிக்காமல் உட்காந்துருந்து ஹீரோயினை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. ஹீரோயின் வந்து கேட்டிருப்பாள்ல, நம்ம காதலிக்கிறவங்க நம்ம பக்கத்தில் வந்தாங்கன்னா நம்மளுடைய இதயம் வேகமாக துடிக்குமான்னு சொல்லி கேட்டிருப்பாள்ல, அதை இப்போ நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. ஹீரோயினும் சகாய் பக்கத்தில் போனால் இதயம் வேகமாக துடிக்குமான்னு செக் பண்ணுறதுக்காக சின்ன முதலாளி பக்கத்தில் நெருக்கமாக போயிருப்பாள்ல, அப்போது இவருக்கு ரொம்ப வேகமாக இதயம் துடிச்சிருக்கும் போல இருக்குது. அதை இப்போ நினச்சி பார்த்துட்டு பேனு உட்காந்துருக்காரு.
அப்போது அங்கே சின்ன முதலாளியோட வேலையாளியும் வந்துடுறாரு. சின்ன முதலாளிகிட்ட என்னமோ சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் சின்ன முதலாளியும் ஹீரோயின் நேற்று கொடுத்துட்டு ஓடுனால அந்த பொம்மையை எடுத்துகிட்டு ஹீரோயினை பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்காரு. ஹீரோயின் பாட்டியோட ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறதா அங்கே வெளியில் நின்று பணிப்பெண் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன முதலாளியும் வெளியில் நின்று உள்ளே எட்டி பார்க்குறாரு. ஹீரோயின் பாட்டிக்கிட்ட போகும்போது ரொம்பவே வேறு மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாள், பணக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாள், அந்த மாதிரி உட்காந்துருந்து பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. அப்போ பாட்டியும், நீ தாம்மா எப்போவுமே என் மேலே ரொம்ப பாசமாக இருக்க, எனக்கு நீ பேத்தியாக கிடச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் வானர் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்ட சின்ன முதலாளியும், எது வானரா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு, நான் இங்கே வந்ததா நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, முக்கியமாக ஷூஷியான்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சின்ன முதலாளி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த பக்கம் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவும் என்னவோ தீவிரமாக உட்காந்துருந்து எழுதிட்டு இருக்கான். அப்போது ஹீரோவோட வேலையாள் யான் செய்யும், முதலாளி இது வைத்தியர் கொடுத்த கசாயம், இதை நீங்கள் குடிங்க சீக்கிரமாக சரியாயிடுவீங்கன்னு சொல்லிட்டு அதை அங்கேருந்து வச்சுட்டு போயிடுறான். அதை ஹீரோ என்னவோ ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயின் அவளோடைய மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிட்டு இங்கேருந்து போயிடலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா. அங்கேருந்து ஹீரோயின் கிளம்பும்போது அங்கே சின்ன முதலாளி வந்துடுறாரு. இந்தா இந்தா உன்னுடைய பொம்மை, இதை நீ நேத்திக்கு மறந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதை ஹீரோயினும் சந்தோஷமா ஆமால அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிறா. அப்போ சின்ன முதலாளியும், நீ எனக்கு ஒரு உண்மையை சொல்வியா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா, நீ பதில் சொல்வியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஹீரோயினும் சரி கேளு, எதுக்காக இப்படி கேட்குற கேளு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு வானர்னு யாரையாவது தெரியுமா? ஜோ குடும்பத்துல இருந்து வானர்ன்ற பொண்ணை தேடிட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு காணாம போயிடுச்சான், அவளை கண்டுபிடிச்சு கொடுத்தா நிறைய பணம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க, அதனால தான் கேட்குறேன், உனக்கு அந்த மாதிரி யாரையாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வானரா அப்படின்னா யாருன்னு எனக்கு தெரியாது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்குது, சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து மலுப்பலாக பதில சொல்லிட்டு அங்கேருந்து ஓடுறா. போய்கிட்டு இருக்கிற ஹீரோயினையே சின்ன முதலாளி ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. எதுக்காக இப்படி பார்க்குறாரு, இந்த சிரிப்பில் என்ன அர்த்தம் இருக்குன்னே தெரியல. கட் பண்ணால் நல்லா நைட் ஆகிடுது. ஹீரோயினும் வழக்கம் போல் ஹீரோக்கு மைக்கரைச்சி கொடுக்கறதுக்காக வேலைக்கு வந்திருக்கா. மைக்கரைச்சிக்கிட்டே சின்ன முதலாளி கேட்ட கேள்வியை பற்றியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்போது ஹீரோவும், நீ எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, எதனால் நீ இப்படி கவனத்தை இழந்து போய் நின்றுட்டுருக்க, பாட்டியை கவனிக்கிறதுல உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறான். கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பாட்டியை கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சிரிச்சுட்டே சொல்கிறா. அப்போ எதுக்காக நீ இப்படி எதையோ யோசிச்சுட்டு இருக்க, ஒருவேளை நீ ஏதாவது பெரிய பிரச்சனை எதையாவது இழுத்து வச்சிருக்கியா, உண்மையை சொல்லு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட இப்போவே சொல்லிடு அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை முதலாளி அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கா. இப்படி உங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோவோட வேலையாளி வந்துடுறான். முதலாளி இந்தாங்க, இது வைர கடையோட கணக்கு வழக்கு, இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தகத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பார்த்த ஹீரோயினும் சரி சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன், நான் போயிட்டு சாப்பாடு செய்கிற வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து நைஸாக நழுவி ஓடுறா. அதை ஹீரோவும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா, என்ன இவ போக்கே சரியில்லையே அப்படின்னு. அங்கேருந்து கிளம்புன ஹீரோயினும் மெதுவாக வெளியில் ஓடி வந்துடுறா. நல்ல வேளை இவர்கிட்ட இருந்து தப்பிச்சேன், இவர் எப்படா நம்ம வாயை பிடுங்கலானே பார்த்துட்டு இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஹீரோயின் கூட ரூமில் ஒன்றா தங்குற ஒரு பொண்ணு வந்து ஹீரோயினை தனியாக கூப்பிடுறா.
சரின்னு ஹீரோயினும் அங்கே போயிடுறா. ஹீரோயின் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல இருக்கு. ஹீரோவும் இருந்து எழுதிட்டே இருக்கான். அம்மா அவள் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, அவள் ஏன் இன்னும் வரல, அவன் ஏன் இன்னும் திரும்ப வரல அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து அவனுடைய வேலையாளி யான்சே கிட்டே கேட்கும்போது, ஆமாம் முதலாளி அவள் எங்கே போயிட்டான்னு தெரில, நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவனும் ஹீரோயினோட ரூமில் வந்து தட்டி பார்க்குறான். ஹீரோயினை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறான். அங்கேருந்து யாருமே வெளியில் வந்த மாதிரி இல்லை. ஆமாம் இவ எங்கே போயிட்டா, அவள் சமையல் அறையிலையும் இல்லை, அவளோட அறையிலையும் இல்லை, அப்போ இவ எங்கே போயிட்டான்னு தெரியலையே, இப்போ முதலாளி என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யான்சே சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இவ தான் ஹீரோயினை தனியாக கூட்டிகிட்டு போயிருப்பா. இந்த பொண்ணை பார்த்ததும் யான்சே இவகிட்ட போயிட்டு, நீ சூஷியானை கூப்பிட்டு போனால எங்கே போன, அவள் எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறா. இவளும் பயந்துக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்கிறா. அதாவது ஹீரோயின் கூட ரூமில் தங்குனாங்கல்ல அந்த அக்கா மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஹீரோயினை பயன்படுத்தணும், ஹீரோயின் வந்து முதலாளிக்கு நிறைய தொல்லை கொடுக்குறான்னு நினச்சிட்டு ஹீரோயினை பயன்படுத்தணும், அவளை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிளான்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு இவ உடந்தையாக இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஹீரோயினை அவங்க கிட்ட கூட்டிகிட்டு போய் விட்டதா இவ வந்து யான்சே கிட்ட சொல்லிடுறா. யான்சே அவளை கூட்டிகிட்டு அப்படியே ஹீரோ கிட்ட போயிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இருந்து அந்த பொண்ணை ரொம்ப திட்டிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணி வச்சிருக்க, எதுக்காக நீ இப்படி தேவையில்லாத வேலை பண்ணி வச்சிருக்க, சூஷியானை எதுக்காக நீ அவங்க கிட்ட கொண்டு போய் விட்டுட்டு வந்த, எதுக்காக நீ அவங்களுக்கு உதவி செய்யறன்னு எங்களுக்கு எதுவுமே புரியல, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவளை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவும் சரி யான்சே இவளை விடு, நாம் போயிட்டு முதல்ல சூஷியானை காப்பாற்றலாம், அவளை அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ரொம்ப பதட்டமாக ஹீரோயினை தேடி ஓடுறான். ரெண்டு பேரும் வேகமாக வந்ததுக்கப்புறம் இருட்டடைஞ்ச ஒரு இடத்துக்கு போயிட்டு, இங்கே இவ்வளோ இருட்டாக இருக்குது, சூஷியானை இவங்க எங்கே கொண்டு வச்சுருக்காங்கன்னே தெரியல, நீ உதவிக்கு வேறு யாரையாவது கூட்டிகிட்டு வா, நான் அதுக்குள்ளே அவளை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யான்சேயை அனுப்பி வச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறான். ஹீரோ அந்த வீட்டோட கதவை திறக்கும்போது ஒரு குட்டி பையன் அந்த வீட்டோட கதவை திறந்த மாதிரி காட்டுறாங்க. இது வந்து ஹீரோவோட பழைய வீடு போல இருக்குது. அந்த வீடுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஹீரோக்கு சின்ன வயசில் நடந்த நிறைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வருது. அதில் ஒரு குட்டி பாப்பாவும் வருது. அதை ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு நான் சீக்கிரமாக போயிட்டு சூஷியனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை தேடி அங்கேருந்து கிளம்புறான். இந்த பக்கம் ஹீரோயினை மயக்க மருந்து கொடுத்து மயக்கமாக்கி தனியாக ஒரு பயங்கரமான ஒரு இடத்துல கொண்டு அடைச்சி வச்சிருக்காங்க போல இருக்கு. ஹீரோயினும் மயக்கத்துல இருந்து அப்போதான் முழிக்கிறா. எந்திரிச்சு பார்த்துட்டு இது என்ன இடம், இதை பார்த்தாலே பயமா இருக்கே, நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கா. இடத்த பார்த்தாலே பயமா இருக்கேன்னு சொல்லி ஹீரோயினும் மெதுவாக நடந்து எப்படியாவது வீட்டுக்கு ஓடிடணும்னு நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஹீரோவும் ஹீரோயின் போயிட்டு இருக்கிறத பார்த்து ஹீரோயினோட ஷோல்டர்ல கை வைக்கிறான். ஹீரோயினும் ஐயோ பேய் தான் வந்துருச்சு போல இருக்கு, என்ன ஏன்டா தொடுறீங்க, ஏன்டா என் பக்கத்துல வரீங்க, என் பக்கத்துல வராதீங்கடான்னு சொல்லிட்டு அடிக்கிறா கட்டையை வச்சுட்டு. ஹீரோவும் அடி வாங்கினதுக்கப்புறம் கட்டையை பிடிங்கி தூர வீசிட்டு, பைத்தியக்காரி ஏன்டி அடிக்கிற, நான் தாண்டி உன்னை தேடி வந்தேன், நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டுட்டு இருக்கான். அப்போது ஹீரோயினும் ஹீரோவோட கையை பார்க்குறா. ஹீரோயின் அடித்ததுனால அந்த கையில் வந்து அடிபட்டிருக்கு போல இருக்கு. அதை பார்த்துட்டு ஐயோ அந்த கையில் அடிபட்டுருச்சா, பாவம் வலிக்குதா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, உன்னோட குறும்புக்கு அளவே இல்லை, நீ ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கோவமாக அங்கேருந்து வேகமாக கிளம்புறான். அதுக்கு ஹீரோயினும் இது ஒன்றும் என்னால் எதுவுமே ஆகலை முதலாளி, நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் உங்களை தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டதை அந்த பணிப்பெண்கள் பார்த்துட்டாளுங்க, அதனால தான் என்னை இப்படி இந்த பயங்கரமான இடத்துல அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லும்போது, என்னை குட்டையில் தள்ளி விட்டது யாரு, நீயா இல்லை அவங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்குறான். அது நான் தான், இருந்தாலும் நான் எனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு அவங்க யார் முதலாளி, நான் உங்களை தானே குட்டையில் தள்ளி விட்டேன், அப்போ நீங்கள் தானே எனக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் குழந்த மாதிரி மூஞ்ச வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கா. சரி சரி இங்கே பேசுறதுக்கு எதுவுமே இல்லவா, வெளியில் போயிட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் வெளியில் கூட்டிகிட்டு வரான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில் போய் வெளிக்கதவை திறக்கலான்னு பார்த்தா வெளிக்கதவு அந்த பக்கமாக பூட்டி இருக்கு போல இருக்கு. அதை ஹீரோயினும் போட்டு தட்டிட்டு இருக்கா, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. அப்போ ஹீரோவும் இங்கே பாரு, இது ரொம்ப வருஷமாக அந்த கதவு மூடியே தான் இருக்குது, அதனால இந்த பக்கம் யாரும் வர மாட்டாங்க, நாம் வேறு வழியாக தான் இங்கேருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் கேண்டிலை பற்ற வச்சுட்டு ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் ரொம்ப ரொம்ப பயப்படுறா. எதை பார்த்தாலும் ஹீரோயின் பயந்து அலறிக்கிட்டே இருக்கா. அதை பார்த்த ஹீரோவும் ஹீரோயின் ரொம்ப பயப்படுறதை தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோயினோட கையை இறுக்கமாக பிடிக்கிறான். ஹீரோ கையை பிடிச்சதுக்கப்புறம் ஹீரோயினுக்கு பயமெல்லாம் போயிடுச்சு போல இருக்கு. ஈன்னு பல்ல காட்டிக்கிட்டு பால் மாடு மாதிரியே ஹீரோவை பார்த்து பல்ல காட்டிட்டு போய்கிட்டு இருக்கா. எனக்கு ஏன் இவரை பிடிச்சிருக்கு, இவரோட கை ஏன் இவ்வளோ இதமாக இருக்குது, எனக்கு இப்போ பயமே இல்லை, எனக்கு இவரை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா யோசிச்சு பார்த்தா நான் இவரை காதலிக்கிறேன்னு நினைக்கிறேன், நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தெரியுது, இவர் என் கூட இருக்கும்போதெல்லாம் எனக்கு பாதுகாப்பாக இருக்குது, இவர் என் கூட இருக்கும்போதெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ஏன் இவரை முன்னாடியே பார்க்கல, நான் ஏன் இந்த விஷயத்த முன்னாடியே புரிஞ்சிக்கல, இந்த சிடுமூஞ்சில சிரிப்பையே நான் என்னால் தான் பார்த்தேன், எப்படியோ இந்த சிடுமூஞ்சி மேலே எனக்கு காதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒவ்வொரு விஷயத்தையாக நினச்சி பார்த்துட்டு ஹீரோவோட கையை இறுக்கமாக பிடிச்சிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கா. அவ்வளோதான், இந்த எபிசோடு முடிஞ்சு. இதுக்கப்புறம் வர அடுத்தடுத்த எபிசோடை நான் அடுத்தடுத்த பார்ட்டில் போடுதேன். அதுக்கு நீங்கள் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? Thank you, tata, bye.